Hi viewers, welcome to Tamil360 TV. தலைமுடிக்கு இயற்கையான கண்டிஷனர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பழங்காலத்துல இருந்து நம்ம தலைமுடியோட ஆரோக்கியத்துக்கு பயன்படுத்திட்டு வர பொருளில் ஒன்று தான் செம்பருத்தி பூவும் அதோட இலையும். இந்த ரெண்டுமே தலைமுடியில் இருக்க எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணிடும். செம்பருத்தியை தலைமுடிக்கு யூஸ் பண்ணிட்டு வந்தோன்னா மயிர்கால்கள் ஸ்ட்ராங் ஆகும், நரமுடி வராமல் ரொம்ப நாளைக்கு இளமையாக வச்சுக்கும், தலைமுடியை பட்டு மாதிரி மென்மையாக பாதுகாக்கும். இதில் இருக்க விட்டமின் ஏ, விட்டமின் சி முடி வளர அடிப்படை தேவையான அமினோ அமிலத்தை அதிகமாக வச்சுருக்கு. நான் இன்னைக்கு 10 செம்பருத்தி பூவும் 10 செம்பருத்தி இலையும் கழுவி வச்சுருக்கேன். செம்பருத்தி பூவில் இருக்க காம்பையும் மகரந்தத்தையும் எடுத்துக்கணும். செம்பருத்தி இலையிலையும் அதோட காம்பை ரிமூவ் பண்ணிடணும். செம்பருத்தி பூவில் இருக்க இந்த காம்பையும் மகரந்தத்தையும் எடுத்துடணும். செம்பருத்தி இலையில இருந்த காம்பெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ செம்பருத்தி பூ இலை இந்த ரெண்டையும் அரைச்சிக்கணும். இதுக்கு வந்து அரைக்கிறப்ப தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல, கத்தாழை ஜெல் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். ஏன் தண்ணி ஆட் பண்ணாமல் கத்தாழை ஜெல் ஆட் பண்ணி அரைக்கிறோம் அப்படின்னா, கத்தாழையில் இருக்க புரோட்டியோலைக் என்சைம் தலைமுடியை சாஃப்டாக மாற்றிடும். இறந்த செல்களை நீக்கி மயிர்கால்களுக்கு போஷாக்கு கொடுக்கும். தலைமுடியை அடர்த்தியாக்கும். முடிக்கு தேவையான ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் அரைக்க முடிஞ்சுது. ஏன்னா நம்ம கம்மியாக தான் எடுத்துருந்தோம், அதனால ஜாருக்கு பத்தலை. அதனாலவே இது கூட எடுத்து வச்சிருந்த 3 டீஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணி அரைக்க போகிறேன். அரைச்சாச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அரைஞ்சிருச்சு, நல்லா நைஸாக இருக்குது. இந்த அளவுக்கு தான் அரைக்க முடியும். இப்போ இதை ஒரு சின்ன கப்புக்கு மாற்றிக்கிறேன். என்னோடய முடிக்கு 3 டீஸ்பூன் கடலை மாவு போதும், அதனால நான் அவ்வளோதான் எடுத்திருக்கேன். உங்களோட முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இப்போ பேக் ரெடி. இந்த பேக்கை ஷாம்புவாகவும் யூஸ் பண்ணலாம், கண்டிஷனராகவும் யூஸ் பண்ணலாம். இந்த பேக்கை வாரத்துக்கு 2 தடவை போட்டுட்டு வந்தோன்னா முடி உதிர்றது ஸ்டாப் ஆகி அடர்த்தியான தலைமுடியை பெற முடியும். முடி வளர்ச்சியை தூண்டும், நரமுடியை போக்கி கருமையாக மாற்றும். பொடுகு பேன்களை தலைமுடியில் அறவே அண்ட விடாது. தலையில் ஏற்படுற அரிப்பையும் தடுத்துரும். தலைமுடி பார்க்குறதுக்கு பல பலன் மென்மையாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல பலன்களை கண் கூட பார்க்க முடியும். இப்போ இந்த பேக்கை நான் என்னோட தலைமுடிக்கு போட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து முடியோட வேரில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். இந்த பேக்கை ஆயிலி ஹேர்லேயும் போடலாம், ட்ரை ஹேர்லேயும் போடலாம். நான் இன்றைக்கி ஆயிலி ஹேரில் தான் போட்டுட்ருக்கேன்.
இந்த மாதிரி இயற்கையான பேக் யூஸ் பண்ணும்போது கெமிக்கல் ஷாம்புக்களை அவாய்ட் பண்ணிவிடுங்க. எல்லா பக்கமும் முடியோட வேரில் படுற மாதிரி நல்லா போட்டுக்கணும். இப்போ தலை ஃபுல்லாக இந்த பேக் போட்டு முடிச்சிட்டேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிக்கணும். மசாஜ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பச்சை தண்ணியிலையோ இல்லை வெது வெதுப்பான தண்ணியிலையோ தலைமுடி அலாசிக்கணும். எக்காரணத்துக்கு கொண்டும் தலைமுடிக்கு chemical shampoo, conditioner, hair dye இதெல்லாத்தையும் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா இயற்கையான பொருள் அதோட வேலைகளை செய்ய முடியாது. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் முடியை வாஷ் பண்ணிட்டேன். பாருங்கள் முடி எவ்வளோ நல்லா இருக்குன்னு. பார்க்கவே ரொம்ப கிளாஸியாக இருக்குது. நிறைய பேர் நினைப்பீங்க இதில் போட்டிருந்த செம்பருத்தி பூவும் இலையும் முடியில் ஒட்டிக்கும் அலாசுறதுக்கு சிரமமாக இருக்கும்னு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நான் நார்மல் பச்சை தண்ணியில் தான் வாஷ் பண்ணேன். ஷாம்பு எதுவுமே போடலை. நீங்களும் கெமிக்கல் ஷாம்பு எதுவும் போட தேவையில்ல. வெறும் பச்சை தண்ணியில் அலாசினாவே போதும். செம்பருத்தி இலை அதோட பூ எதுவுமே முடியல ஒட்டலை, சுத்தமாக போயிடுச்சு. அப்படியே 1 2 ஒட்டி இருந்தாலும் முடி காயும் போது எல்லாமே கீழே கொட்டிடும். நீங்களே பாருங்கள் இப்போ என்னோடய தலைமுடியில் ஏதாவது ஒட்டியிருக்கான்னு. எதுவுமே ஒட்டலை. நீங்களும் இந்த இயற்கையான கண்டிஷனர் கம் ஷாம்புவை உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.